கவின்குமார், ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவங்க. Seven point three height, weight வந்து ஃபைவ் பாயிண்ட் எயிட்டு. காலையில் பிறந்திருக்காங்க ஏழு முப்பது, ஈரோடுங்க. இவர் பிடெக் ஐடி முடிச்சிருக்கிறாரு. இவர் டிஜிட்டல் மார்க்கெட்டிங், அறுபத்தி ரெண்டாயிரரூவா சம்பளம். ரிஷபம் மிருகசீரிசம், சுத்த ஜாதகம். அப்பா பேர் வெங்கடேஸ்வரர், அம்மா பூங்கொடி. பொன் அழகுநாச்சி அம்மன் குலதெய்வம். காடை கூட்டங்க. தங்கை ஒன்று திருமணம் ஆயிருச்சு. இவங்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாடார் தெரு, சேலத்தில் இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு சுத்த ஜாதகம். ஜாதக அமைப்பு பாருங்கள். லக்கணம் சுத்தமாக இருக்குது. ரெண்டில் சுக்கிரன், மூணில் மா ரெண்டில் சுக்கிரன் மாந்தி, மூணு சுத்தம், நாலில் குரு ராகு, அஞ்சு சுத்தம், ஆறு சுத்தம், ஏழு எட்டு. அதாவது இவங்களுக்கு வந்து சுத்த ஜாதகம். தம்பி இப்படித்தான் இருக்கா அப்படி. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு ஒன்று இருக்குங்க. தோட்டம் ஃப்ளாட் ஒன்று இருக்குது. தோட்டம் ஒரு ஒன்றே கால் ஏக்கரா இருக்குங்க. பதினாறு பி லாரி ஒன்று இருக்குது. எதிர்பார்ப்பு வந்து எதுவும் இல்லை. கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமுதாயம் மட்டும் எதிர்பார்க்குறாங்க. இதுக்கு கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்த சுத்த ஜாதகத்தில் இருந்தீங்கன்னா, இந்த மணமகனுக்கு மேட்சிங்காக இருந்தால் nine five two four zero six double five eight nine contact பண்ணுங்கள். உங்களுக்கு கான்ஃபரன்ஸ் காலில் இணைக்கப்படும். பொருந்திய வரனுக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா, ஐடி ப்ரூஃப் எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். இந்த ஜாதகத்துக்கு பொருந்துறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணலாம். அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணும்போது தான் உங்களுக்கு பொருந்திய ஜாதகம் உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.